எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு 3. நான்காம் வகுப்பு மாணவர்கள் முந்தைய நாள் செயல்பாடுகளை நினைவு கூர்ந்து பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்வாங்க. ஈரிலக்க எண்ணால் பெருக்குதல். நுழையும் முன் பகுதியில் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களிடம் பெருக்காமலேயே பெருக்கல் பலன் எழுத முடியுமா என்று கேட்டு பெருக்கலின் அழகு என்று தலைப்பிட்டு கீழ்கண்ட பெருக்கல் கணக்குகளை கரும்பலகையில் எழுதணும். இவற்றினை உற்றுநோக்க செய்து மாணவர்களை அவர்களாகவே விடைகளை கண்டறியச் செய்யணும். இதனைத் தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் ஆசிரியர் மாணவர்களை அவர்களுக்கு பிடித்த ஏதேனும் ஓர் மூன்றிலக்க எண்ணையும் ஈரிலக்க எண்ணையும் எழுத சொல்லணும். முந்தைய செயல்பாட்டில் செய்தது போலவே பெருக்கல் விதிகளை பயன்படுத்தி அக்கணக்கிற்கு உரிய விடைய கண்டறிய செய்யணும்.